நாட்டில் தற்போது நிலவும் இடைப்பருவ பெயர்ச்சி காரணமாக கடும் வெப்பம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலை எதிர்வரும் முதலாம் தேதியுடன் மாற்றமடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
கடும் வெப்பம் காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் உள்ள மக்கள் நாளாந்தம் அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். வறட்சி காரணமாக பல பகுதிகளில் குடிநீர் தட்டுப்பாடும் ஏற்பட்டுள்ளது. இன்று காலை எட்டு மணியுடன் நிறைவடைந்து இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் முப்பத்தேழு தசம் நான்கு பாகை செல்சியஸ் வெப்பநிலை திருகோணமலை மாவட்டத்தில் பதிவாகியுள்ளது. இதுவரை அதிக குறைந்த வெப்பநிலையாக நுவரெலியா மாவட்டத்தில் ஏழு தசம் பூஜ்ஜியம் பாகை செல்சியஸ் பதிவாகியுள்ளது. இந்த வெப்ப காலநிலையில் மக்கள் கடைபிடிக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து டாக்டர் இறைவன் விளக்கம் அளிக்கிறார்.
சிறுவர்கள், பெரியவர்கள் அனைவருமே நல் நல்ல நீராகாரத்தை அருந்துவது. ஒரு நாளைக்கு இரண்டிலிருந்து மூன்று லிட்டர் வரை நீராகாரம். நீர் என்று சொன்னால் குடிநீர் மட்டுமல்லாமல் அது குளிர்பானங்களோ என்ன என்றாலும் பரவாயில்லை, அந்த நீரை அதிகமாக அருந்துவது மிகவும் நல்லதாகும். அதே சமயத்திலே இருதய நோய் உள்ளவர்கள் அல்லது சிறுநீரக வியாதி உள்ளவர்கள் உங்கள் மருத்துவர்களின் ஆலோசனையின்படி நீரை அருந்துவது நல்லதாகும். இல்லாவிட்டால் அது வேறு பிரச்சனைகளை உண்டாக்கும். அடுத்ததாக உணவு வகைகளை பொறுத்தளவிலே இலகுவாக சமைக்கக்கூடிய நார்ச்சத்து அதிகமுள்ள உணவுகளை உட்கொள்ளுவது மிகவும் நல்லதாகும். இல்லாமென்றால் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் உண்டாகலாம். மற்றும் பார்த்தீர்களானால் அந்த வியர்வை அதிகமாக இருப்பதனால் சில சமயத்திலே அந்த அந்த வியர்வை கட்டிகள் அல்லது அந்த வேர்க்குரு போன்ற பிரச்சனைகள், குறிப்பாக குழந்தைகளுக்கு இந்த வேர்க்குரு போட்டு அரிப்பு அதிகமாக காணப்படும். அப்படியான ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டால் அந்த வேர்க்குருவை தவிர்ப்பதற்காக சில பவுடர்கள் இருக்கின்றது, பார்மசியில் வாங்கலாம். அல்லது அதுவும் உங்களுக்கு சரியான அரிப்பு அதிகமாக இருந்து வேர்க்குரு அதிகமான இருந்தால் ஒரு சரும நோய் வைத்தியரை அணுகி அதற்குரிய மருந்து வகைகளையும் பாவித்துக் கொள்ளலாம். வெயிலிலே நடமாடுவதை தவிர்த்து கொள்வது நல்லதாகும்.